கிட்னி வந்து சின்ன ஹாஸ்பிட்டலே நடக்கிறப்போ பெரிய ஹாஸ்பிட்டலில் ஏன் நடக்காது? இந்த உடல் பாகங்கள் திருட்டுன்றது மிகப்பெரிய மாஃபியா இருக்கும். இதுக்கு பல்வேறு தரப்பினர் அரசியல்வாதிங்க உள்ளே இருப்பாங்க, ரவுடிஸுங்க இருப்பாங்க, ஏன் ஒரு சில காவல்துறையே உள்ளே இருக்கக்கூடிய.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மனித உடல் உறுப்புகள்ன்றது களவாடிட்டே கொண்டு தான் இருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து 2 வருஷமாக பேசிகிட்டு தான் இருக்கோம். சமீபத்தில் நிறைய பேர் மிஸ்ஸிங் ஆகியிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ரோடு ஓரங்களில் தொண்டு நிறுவனங்கள் மூலம் சில கிறிஸ்துவ மிஷினரிகள் மக்களை வந்து கொண்டு போயிருக்காங்க. சுமார் ஒரு 15,000 பேர். இவர்களுடைய நிலைமை என்னன்ட்டு நம்ம வந்து கேள்வியாக கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். அதாவது வறுமையில் வாழக்கூடிய மக்களை, அதுவும் பெண்களை குறிப்பிட்டு அவங்கள வந்து இந்த கிட்னியை வந்து நீங்கள் விற்றுருங்க, சுமார் 10லேருந்து 15 லட்சம் பேசுகிறாங்க. இவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, 2ஆ 3ஆ, அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு சரியாக விவரம் வரல. ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் எடுத்தாங்க தெரியாது. அந்த மாதிரி குடும்பத்தை கிட்னியை வந்து அவங்களுடைய உடல் உறுப்பை அவங்க மூலியமாகவே மூல செலவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சென்னை வட சென்னையில் 25 வருஷமாக இது நடந்துட்டு இருக்குது. தண்டையார்பேட்டை, கொருக்குப்பேட்டை, கொடுங்கையூரில் இருக்க பெண்களை முழுமையாக நீங்கள் பண்ணுங்கள். நாமக்கல்லாவது 90, இங்கே 1000 பேருக்கு மேலே இருக்காங்க. ஒரு லேடி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நின்று ப்ரோக்கரேஜ் பண்ணி குழந்தைய வாங்கி ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு விற்றுருக்காங்க. அப்போது அதை ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அப்போ உளவுத்துறையில் என்ன பண்ணிகிட்ருக்கு? இந்த மாதிரி எத்தனை ஹாஸ்பிட்டல், இப்போ சின்ன ஹாஸ்பிட்டலே நடக்குதுன்னா பெரிய ஹாஸ்பிட்டலில் நடக்கலைன்னு சொல்ல முடியுமா? காவல்துறையால் சொல்ல முடியாது.
நடக்குது.
நடக்கும். கிட்னி வந்து சின்ன ஹாஸ்பிட்டலே நடக்கிறப்போ பெரிய ஹாஸ்பிட்டலில் ஏன் நடக்காது? இந்த உடல் பாகங்கள் திருட்டுன்றது மிகப்பெரிய மாஃபியா இருக்கும். இதுக்கு பல்வேறு தரப்பினர் அரசியல்வாதிங்க உள்ளே இருப்பாங்க, ரவுடிஸுங்க இருப்பாங்க, ஏன் ஒரு சில காவல்துறையே உள்ளே இருக்கக்கூடிய.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் சமூக ஆர்வலர் சசிகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சமீபத்தில் நாமக்கல்ல அந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிறது எல்லாராலையுமே பேசப்படுது. என்ன நடந்தது, எதற்காக அந்த திருட்டு? கிட்னிங்கிறது ரொம்ப முக்கியமான இது. சமூக வலைத்தளங்கள்லையா இருக்கட்டும், பொது வெளியிலையா இருக்கட்டும், நிறைய பேசப்படுது. என்ன நடந்தது?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மனித உடல் உறுப்புகள்ன்றது களவாடிட்டே கொண்டு தான் இருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து 2 வருஷமாக பேசிகிட்டு தான் இருக்கோம். சமீபத்தில் நிறைய பேர் மிஸ்ஸிங் ஆகியிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ரோடு ஓரங்களில் தொண்டு நிறுவனங்கள் மூலம் சில கிறிஸ்துவ மிஷினரிகள் மக்களை வந்து கொண்டு போயிருக்காங்க. சுமார் ஒரு 15,000 பேர். இவர்களுடைய நிலைமை என்னன்ட்டு நம்ம வந்து கேள்வியாக கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். பல பேருடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருக்குது. அவங்க என்ன ஆனாங்களே தெரில, அவங்க இருக்காங்களா செத்துட்டாங்களா கூட தெரிலன்னும். அப்போ உடனே இந்த 2 வருஷத்துக்கு நடுவில் உடல் உறுப்பு தானேன்ட்டு கவர்மெண்ட்டே வந்து பொசிஷன் எடுத்துன்னு வராங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவ்வளோ நாள் எடுத்துகிட்டு வராமல் இந்த டைமில் இவங்க எடுத்துகிட்டு வராங்க. இப்போ ஏதோ ஒரு விபத்தாகுது, மூளை செலவை ஒரு 6 பேருக்கு உயிர் கொடுத்தாரு, 3 பேர் கொடுத்தாங்கன்னா யாருக்கு கொடுத்தாங்க? இப்போ ஜென்ரலாக ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து இன்னார் கொடுத்தாரு. ஏங்க, ஒரு கோயிலுக்கு 10 ரூபா டொனேஷன் கொடுக்குறவனைய கல்வெட்டில் எழுதி வைக்கிறாங்க. தன்னுடைய இறந்த பின்னும் தன் உடல் பாகங்களை இந்த உலகத்தில் இன்னொரு உயிர் வாழணும்னு கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான மனிதன், அவருக்கு ஹாஸ்பிட்டல் வெளியில் உடல் உறுப்பு தானம் இன்னார் இன்னார் கொடுக்குறாங்க. இப்போ பிளட் டொனேட் பண்ணவங்களையே எத்தனை நம்பர்ஸ்ன்னு எழுதுகிறோம். இந்த உடல் உறுப்பு தானம் பண்ணவங்கள ஏன் ஒரு ட்ராக் மாதிரி எடுத்துகிட்டு வர மாட்டாங்கன்றது ஒரு விஷயம். இப்போ நாமக்கல்லில் நடந்தது என்ன இருக்குது, ஒரு லேடி தகவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாமக்கல்லில் ஒரு எல்லாரிடமும் ஒரு புரோக்கர் ஆனந்துன்ட்டு அவர் வந்து எல்லா பெண்களையும் மூளை செலவு செஞ்சு, அதாவது வறுமையில் வாழக்கூடிய மக்களை, அதுவும் பெண்களை குறிப்பிட்டு அவங்கள வந்து இந்த கிட்னியை வந்து நீங்கள் விற்றுருங்க, சுமார் 10லேருந்து 15 லட்சம் பேசுகிறாங்க. இவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, 2ஆ 3ஆ, அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு சரியாக விவரம் வரல. இந்த மாதிரி வறுமையில் வாழக்கூடிய மக்களை தானாக தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி அவங்களுடைய வறுமையை பண்ண எல்லாம் நெசவாளர்களுங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்க விலைவாசிக்கு ஒரு குடும்பத்துக்கு இன்றைக்கி குறைஞ்சது ஒரு 500 ரூபாய் வேணும். கிராமப்புறங்களில் வந்து அந்த வறுமையில் வாழ்கிற மக்கள் ஃபுல்லாக இப்போ பாரு, இந்த ஈக்வேட்டர் லோன் போல் சில நிறைய லோன் கம்பெனி கொடுத்துட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த வட்டியிலேருந்து மீளணும், இந்த இல்லைன்னா இந்த விவசாயத்துக்கு இவங்க பண்ண முதலீடு அது வந்து முறையான அளவு இவங்களுக்கு கை கொடுக்காத காரணம், இல்லை பிள்ளைங்க படிக்க வைக்கணும். இன்றி வறுமையில இருக்கக்கூடிய இந்த குடும்பத்துங்களை மெயினாக ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் எடுத்தாங்க தெரியாது. அந்த மாதிரி குடும்பத்தை கிட்னியை வந்து அவங்களுடைய உடல் உறுப்பை அவங்க மூலியமாகவே மூளை செலவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த ஆட்சியில் வாழவே முடியலன்னு ஜனங்க வந்து உடல் உறுப்பை விற்று பண்ணுறாங்க. இப்போ இலவச கல்வின்றாங்க. எத்தனை பேர் இலவச கல்வி கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிறாங்க? நீ ப்ரைவேட்டில் எல்கேஜிக்கே 85,000 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிட்டேன்ட்டு உடல் உறுப்பை கூட விற்று கூட படிக்க வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூகம் தான் நம்ம சமூகம். இப்போ வந்து நாமக்கல்ல இதை கூட போலீஸ் கண்டுபிடிக்க முடியல. நாமக்கல் எஸ்பி என்ன பண்ணிகிட்ருக்காரு?
நாமக்கல் உளவுத்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் பண்ண வேண்டியது காவலர்களே கண்டுபிடிக்காம தானாக வந்து அந்த வழக்கு எப்படி தானாக வந்தாலும் அதை முறையாக விசாரிக்கிறதில்ல. எப்படியாவது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, நல்ல பேர் வரணும்னு ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் போல் ஒரு ஒரு மாவட்டத்தில் உள்ள எஸ்பியும் வேலை செய்கிறாங்க. இதுதான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். சாமானிய மக்கள் இன்றைக்கி பெரும் துயரம் அடைஞ்சு, நீங்கள் நாமக்கல் சொல்கிறீங்க, நான் சவால் விட்றேன் டிஜிபி சாருக்கு. சென்னை வட சென்னையில் 25 வருஷமாக இது நடந்துட்டு இருக்குது. தண்டையார்பேட்டை, கொருக்குப்பேட்டை, கொடுங்கையூரில் இருக்க பெண்களை முழுமையாக நீங்கள் பண்ணுங்கள். நாமக்கல்லாவது 90, இங்கே 1000 பேருக்கு மேலே இருக்காங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி 50,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு லேடி என்கிட்ட சொல்கிறாங்க, இது என்னப்பா சென்னையிலே நடக்குது, வட சென்னையில் குறிப்பாக இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ண முடியும்?
சென்னையில் நடக்குதுன்றது.
இல்லாதப்பட்டவங்க வட சென்னையை பொறுத்த வரைக்கும் எதுக்கு கடைசியாக வந்து வட சென்னையில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். வட சென்னையில் என்ன தொழிற்சாலை இருக்குது? வெறும் எல்லா இடத்துல இருக்கிற குப்பையை எடுத்துன்னு வந்து தலை மேலே கொட்டுற மாதிரி வட சென்னையில் ஒரு குப்பை மேடை வச்சுக்கிறான். வேறு என்ன தொழிற்சாலை? மிகப்பெரிய தொழிற்சாலை, இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு என்று இருக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி படித்த இளைஞர் கஷ்டப்பட்டு படிக்கிறான், அவன் போய் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணுறான், அவனுக்கு என்ன வேலை தரேங்க? கவர்மெண்ட்டில் என்ன எல்லாமே தனியாருக்கு விட்டுட்டாங்க, எல்லாமே தனியாருக்கு விட்டாங்க. இன்றைக்கி படித்த இளைஞர் டாஸ்மார்க்கில் போய் குவார்டர் பாட்டில் எடுக்கிறான். சூப்பர்வைசர் வேலையா, சரக்கு விற்கிற வேலையா, கடை திறந்து இருக்கிறான். அப்போது படித்த இளைஞர்களை சாராயத்தை விற்கிற அளவுக்கு இன்றைக்கி இந்த மாடல், திராவிட மாடல் என்பது இருக்கின்றது தான். நம்ம என்னென்னா, நம்ம ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறோம், சாதியோ மதமோ ஒரு மனிதனை வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்கறதில்ல. சக மனிதன் படிக்கிறான்னா இளைஞர்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் செய்யலைன்னா கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு சம்பவம், கற்பழிப்பு, சிறுவர்கள் வந்து கற்பழிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய தொடங்கும். இப்போ இந்த கிட்னி நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே வந்தாலே தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் நடக்குது. நீங்கள் ஏதோ ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிறீங்க, தமிழ்நாட்டில் நாமக்கல்லாம் மட்டும்தான் நடந்தது, நாங்கள் அதை வெளியே கொண்டு வந்து பிடிச்சிட்டு வந்துட்டு சொல்லாதீங்க. டிஜிபி சாருக்கு சொல்கிறேன், மார் தட்டிக்காதீங்க ரொம்ப. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள், 61 மாவட்டம் இருக்குது, காவல்துறை மாவட்டங்கள். சென்னைக்கு வந்து வெப்பேரி வந்து 12, இது இல்லாமல் தாம்பரம் 1 ஒரு கமிஷனர், இந்த பக்கம் ஆவடி கமிஷனர், மொத்தம் 3 கமிஷனர், 15 டிஸ்ட்ரிக்ட்டு. இது இல்லாமல் வெளியூரில் வந்து 48 மாவட்டம் இருக்குது. இப்போ இந்த மாவட்டந்தோறும் அடிஷ்னல் சூப்பரண்ட் போலீஸ் என்ன பண்ணுறாங்க? சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு கேதர் பண்ணல, மக்களே எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்கங்க. அதை கூட உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அந்த பணியை எதுக்கு? சிம்பிளாக சொல்லிடுறாங்க, ஸ்டேஷனில் ஆள் இல்லை, விசாரிக்க முடியல. இப்போ கூட ஒரு குழந்தை வந்து திருடின கேஸு, யாரோ ஒருவர் சமூக அக்கறை கொண்டு அவர் பிடிச்சி பெண் குழந்தைகளை கடத்துறாங்கன்ட்டு பிடிக்கிறாங்க. அப்போ அந்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாங்க? ஒரு லேடி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நின்று ப்ரோக்கரேஜ் பண்ணி குழந்தைய வாங்கி ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு விற்றுருக்காங்க. அப்போது அதை ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அப்போ உளவுத்துறையில் என்ன பண்ணிகிட்ருக்கு?
காவல்துறை என்னன்னா ப்ரொடெக்ஷன், மக்களை பாதுகாக்கணும். People obedient law in crime emergency தானே. நீங்கள் பொதுமக்களுக்கு கீழ்ப்படுகிறத விட்டுட்டு பொதுமக்களே போட்டு அடிக்கணும். ஆட்சியாளர்கிட்ட நல்ல பேர் எடுக்க யாருன்னா மறியல் பண்ணால் அடிக்கணும், மண்டையை உடைக்கணும். இந்த வேலை தான் நீங்கள் செய்கிறீங்களே தவிர சமூக விரோதிகள் பக்கம் எங்கே போகிறீங்க? இந்த மாதிரி எத்தனை ஹாஸ்பிட்டல், இப்போ சின்ன ஹாஸ்பிட்டலே நடக்குதுன்னா பெரிய ஹாஸ்பிட்டலில் நடக்கலைன்னு சொல்ல முடியுமா காவல்துறையால்? சொல்ல முடியாது.
நடக்குது.
நடக்குங்க. சின்ன ஹாஸ்பிட்டலே நடக்குதுங்க. கடை கோடியில் ஒரு சின்ன பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ கிட்னி தேவைன்னா என்ன பண்ணுவாங்க? பெரிய ஹாஸ்பிட்டலுங்க கிட்னி தேவை, பெரிய பணக்காரன் வந்து 50 லட்சம் கூட கொடுப்பாங்க.
ஒரு பெரிய பணக்காரனுக்கு.
சின்ன ஹாஸ்பிட்டலையே இப்படி பண்ணுறான்னா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலே ஏன் இப்படி பண்ண மாட்டான்? சாதாரணமாக எந்த ஹாஸ்பிட்டலையுமே டாக்டர்ஸுங்க இருக்கிறதில்ல, ப்ரைவேட்டில் கூட. இப்போ கன்சல்டன்சியில் தான் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா கன்சல்டன்சி வாரத்தில் 2 நாள் பெரிய டாக்டர் வருவார். அவர் ஒரு பெரிய இடத்துல இருப்பார், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் இருப்பார். இன்றைக்கி முதலமைச்சரே பெரிய ஹாஸ்பிட்டலில் தானே போகிறாரு. இன்றைக்கி முதலமைச்சரே பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் போகிறாரு. அப்போ சாமானிய மக்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகிறான். அப்போ அங்கே ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு அதுக்கும் ஒரு விளக்கம் தராங்க. இல்லை அங்கே டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னா, ஏங்க ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு 10வது மாடி இல்லை ஒரு 8வது மாடியில் சிஎம் வந்து இருக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய பெருமை. முதலமைச்சருக்கே ஒரு உடம்பு சரியில்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தாங்க வராங்க. முதலமைச்சருக்கே இப்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கோங்க, எல்லாமே மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு. ஊசி குத்துனா கூட நம்மளை மாதிரி ஏழைங்களை கையில் குத்தி குத்த கற்றுக்குறாங்க. டாக்டர்ஸ் 2 பேர் தான் இருப்பாங்க. குத்த கற்று எல்லாம் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு, தையல் போடுறதும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட்டை பார்த்தா நம்ம செத்துருவோம்னு தெரியும் எல்லாருக்குமே. பணம் இருக்கிறவன் ஓடுறானே, இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சுகாதார மையத்தில் இலவசமாக தானே மருந்து தரான். அதை கூட வாங்காமல் மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்குறானா இல்லையா? வாங்குறானா இல்லையா? இதுதான் ஒரு விஷயம். இப்போ என்னென்னா அது மாதிரி தான் இப்போ கிட்னி கூட இந்த கருத்தை நான் எதுக்கு முன்வைக்கிறேன்னா, கிட்னி வந்து சின்ன ஹாஸ்பிட்டலே நடக்கிறப்போ பெரிய ஹாஸ்பிட்டலில் ஏன் நடக்காது? இந்த உடல் பாகங்கள் திருட்டுன்றது மிகப்பெரிய மாஃபியா இருக்கும். இதுக்கு பல்வேறு தரப்பினர் அரசியல்வாதிங்க உள்ளே இருப்பாங்க, ரவுடிஸுங்க இருப்பாங்க. ஏன் ஒரு சில காவல்துறையே உள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் தனி தமிழகம் முழுவதும் நடக்குதுங்க.
அப்ப இது நாமக்கல்ல மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுதுமே இருக்கு.
நான் பார்த்து வட சென்னையிலே 10 பேருக்கு இல்லைங்க, செக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்து வட சென்னையிலே 10 பேர் சொல்கிறாங்க, எனக்கு வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள்லாம் கொடுத்துட்டோம்பா, என் வீட்டுக்காரன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் இது
அவங்களா முன் வந்து கொடுக்குறாங்களா இல்லை
இல்லை. அதுதான் அவங்களுடைய வறுமையை பயன்படுத்தி இந்த ஏஜென்சிங்க புரோக்கருங்க போயிட்டு வாங்கிறாங்க.
இவங்க பண்ணி? ஓ,
இப்போ நான் சொல்கிறது கூட நேதாஜி நகர் வட சென்னையில் கொருக்குப்பேட்டையில் நிறைய லேடிஸுங்க நீங்கள் மூச்சு வாங்கின்னு நடக்க முடியாமல் கண்ணு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க.
இதுவும் கிட்டத்தட்ட திருட்டு தானே.
அதுதாங்க இப்போ ஒரு நம்ம மா சுப்பிரமணிய ஐயா கூட இது வந்து திருட்டு கிடையாது, மோசடின்றார். இது வந்து மோசடியிலே வராது, இது திருட்டு தான். ஒரு ஹியூமன் பீயிங் வாழ்கிறப்போ அவங்களுடைய உடல் பாகத்தை விற்று அவங்க உயிர் வாழணும்னா அதுக்கு இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது? ஒரு மனிதன் தன்னுடைய உடல் பாகங்களை விற்று தன் தேவைகளை பூர்த்தி செய்கிறான்னா இந்த அரசு அப்போ என்ன இருக்குது? ஒரு மனிதன் வாழ தகுதி இல்லாத நாடாக தமிழ்நாடு மாறுகிறதா என்பது தான் நம்மளுடைய இதுவாக இருக்குது. அதனால் உடல் உறுப்புன்றது மிகப்பெரிய மாஃபியா இருக்குது. இதை வந்து மாவட்டந்தோறும் ஒரு ஒரு தனி குழுவை அமைச்சு இதுக்குன்னு பிடிச்சி இந்த மாதிரி பிடிபடுறவங்க வெளியவே வர முடியாத அளவுக்கு வழக்குகளை போட்டு அவங்கள முற்றிலும் சிறையில் வைத்தால் மட்டுமே இதுபோல் குற்றம் சம்பவம் நடக்காதுன்னு தெரிவித்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததை நன்றின்னு தெரிவிச்சேன்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.